சார், அடுத்த கட்ட நடவடிக்கை அதில் என்ன பார்க்குறீங்க? இப்போ வந்து அஞ்சு அஞ்சு ஆறு பேர் உள்ளே இருக்காங்க. அடுத்த கட்டே அதில் சிபிஐ வந்து விசாரித்து ஆட்களை வந்து சேர்த்துருக்காங்கல்ல, அடுத்த கட்ட நகர்வா என்னவா நகர்வுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் நடந்த நிகழ்வுகள் எல்லாருமே எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க, ஊடகம் வாயிலாக கவனிச்சிருப்பீங்க, நீதிமன்ற உத்தரவுகள் வாயிலாக கவனிச்சிருப்பீங்க. நேற்று மிக முக்கியமான ஒரு உத்தரவை வந்து நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் பிறப்பிச்சிருக்கிறாங்க. பதினேழாம் தேதிக்குள்ளே ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. எது சம்மந்தமாக அப்படின்னா, அஜித்குமார் இந்த நகையை திருடினாரா இல்லையா, இது காவல் மரணமா இல்லையா, இதில் ஈடுபட்ட காவலர்கள் யார், இதில் ஈடுபட்ட இன்னும் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் யார் யார், முன்விரோதம் இருக்கிறா, இப்படி பல கேள்விகளை எழுப்பி சிபிஐ வழக்கறிஞரிலிருந்து பதில் பெற்றிருக்கிறாங்க. இது வரைக்கும் சிபிஐ வந்து நாங்கள் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் மூடிய மூடி முத்திரையிட்ட கவரில் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. விக்டிம் ஃபேமிலிக்கு கூட அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாது. நாங்கள் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணி அந்த வழக்கு கோப்புகளை எடுத்த பின்னாடி தான் எங்களுக்கே என்ன நடக்குது அப்படின்ற விவரங்கள் எங்களுக்கு தெரியும். ஆனால் நேற்று சிபிஐ தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் அவர்கள் நீதிபதி முன்னிலையில் இதுவரையும் என்ன நடந்திருக்குது அப்படின்றத வாய்மொழியாக தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. எழுத்து மூலமாக தாக்கல் பண்ணுறதுக்கும் ஒரு கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் இத்தனை நாள் காத்திருந்தது இந்த கொலை வழக்கில் தண்டனை கிடைக்கணுன்றது ஒரு விஷயம். இந்த கொலையை யார் யாரெல்லாம் பண்ணால், எதுக்காக பண்ணாங்க, ஈடுபட்ட உயர் அதிகாரிகள் யார் யார், இன்னும் வந்து மேல அதிகாரிகள் காவல்துறையை தவிர மற்ற அதிகாரிகள் யாரும் ஈடுபட்டிருக்கிறாங்களா அப்படின்றத விசாரிக்கிறது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், இந்த ப்ரெஸ் மீட்டு எதுக்காக அப்படின்னு கேட்டால், அஜித் ஒருவேளை திருடி இருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் கூட இன்னும் நிறைய பேருக்கு இருந்திருக்கலாம். அதான் அஜித் திருடலை அப்படின்றத சிபிஐயே விசாரித்து அவங்க வந்து குற்றப்பத்திரிக்கை ரெடி பண்ணியிருக்கிறதா, தொண்ணூறு பக்கம் அடங்கக்கூடிய ஒரு குற்றப்பத்திரிக்கை ரெடி பண்ணியிருக்கிறதாவும், அதை விரைவில் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ண இருக்கிறதாவும் நேற்று வந்து முறையான தகவலை வந்து சிபிஐ தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் குறிப்பான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஏன் வந்து இந்த காவல்துறை இப்படி பண்ணணும், இவங்களுக்கு பாடம் புகட்டுவோம் அப்படின்ற உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது இதன் காரணமாக அஜித்குமாருடைய குடும்ப குடும்பத்தினர் இப்போ தான் மன நிம்மதியாக ஆறுதல் அடைஞ்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் மன நிம்மதியாக ஆறுதல் சுத்தமாக இல்லை. அவங்க ஆறு மாதமாக கிட்டத்தட்ட அழுதுட்டு இருக்கிறாங்க. இது போக இன்னொரு கோரிக்கையும் நாங்கள் சிபிஐ வைக்கணும். ஏற் ஏற்கனவே உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற ரெண்டு பேர் அடங்கிய அமர்வு அமர்வில் எஸ்எம்ஜே அவர்கள் அடங்கிய அமர்வில் இதை மிக விரைவாக இந்த தீர்ப்பை நடத்தி, இந்த வழக்கை நடத்தி தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பீடியன்ட்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போது ஆறு ஏழு மாதம் ஆயிட்டு இப்போ தான் சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அது சிஜேஎம் கோர்ட்டில் ரிட்டர்னில் இருக்குது, மறுபடியும் ரீப்ரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க. டிஎஸ்பி டி அதாவது இதில் ஆறு பேர் சேர்த்தது உங்களுக்கு நல்லா தெரியும். முதல்ல அஞ்சு பேரை சிபிஐ ரிமாண்ட் பண்ணாங்க. ஆனால் ஆறாவது ஆள் ராமச்சந்திரன் டிரைவர் அவர்களை ரிமாண்ட் பண்ணலை, சம்மன் கொடுத்து தான் வர வச்சுருந்தாங்க சிஜேஎம் கோர்ட்டில். அடுத்து மாண்புமிகு நீதிபதி அவர்கள், ஐந்தாவது நீதிபதி நீதிபதி அவர்கள் தான், ஃபிஃப்த் ஏடிஜே அவர்கள் தான் அவங்கள கூப்பிட்டு சக்தீஸ்வரன் அப்படின்ற சாட்சி இந்த டிரைவர் அடிச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் ஏன் வந்து இவரை ரிமாண்ட் பண்ணலை, இவர் கொலை குற்றத்துக்கான செக்ஷன் வந்து இவர் மேலேயே வரும் அப்படின்னு சொல்லி தானாக முன் வந்து அவரை வந்து கூண்டுக்குள்ளே உட்கார வச்சு இரு தரப்புலையும் வழக்கறிஞர்களை கேட்டு தானாக உத்தரவு பிறப்பிச்சு தான் ரிமாண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டிஎஸ்பி சண்முகசுந்தரம், இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார், அப்புறம் எஸ்ஐ, அப்புறம் ஒரு ஏட்டையா, நாலு நாலு பேருக்குமான சார்ஜ் ஷீட் ஒன்று ஃபைல் பண்ணி இப்போ பெண்டிங்கில் இருக்குது. இந்த நிலைமையில தான் நேற்று வந்து வந்த விசாரணையில் இதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு முக்கியமான விஷயம், நிக்கிதா பொய் புகார் கொடுத்துருக்குறாங்க, அஜித்குமார் திருடலை அப்படின்ற விஷயம் இன்றைக்கி ஊரறிய உலகறிய இன்வெஸ்டிகேஷன் தரப்புலேருந்தே வந்திருக்குது. இதுவரை நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம் அஜித்குமார் திருடலை திருடலை அப்படின்ட்டு. அஜித்குமார் திருடுனதற்கான எந்தவித ஆதாரங்களும் கிடையாது. அப்படியே அஜித்குமார் திருடி இருந்தாலும் கூட அவங்க வந்து சட்டப்படி எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், ரிமாண்ட் பண்ணியிருக்கணும், கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சிருக்கலாம், சட்டப்பூர்வமாக போயிருக்கலாம். ஆனால் ஒரு நபரை சாத்தான்குளம் சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்டேஷனில் வச்சு ஒரு அப்பா மகனை அடித்து கொன்று அந்த விசாரணை இவ்வளவு சீரியஸாக கிட்டத்தட்ட ஒன்பது பத்து காவலர்கள் உள்ளே இருக்கும்போதே வ ஸ்டேஷனில் வெளியில் கூட்டிகிட்டு போய் அடிக்கிற ட்ரெண்டை இவங்க உருவாக்கி ஸ்டேஷன்லேருந்து வெளியில் அழைச்சிட்டு போய் அடித்தே கொண்டிருக்கிறாங்க. இதில் எப்படி நிக்கிதா கொடுத்த புகாரே பொய்யானுன்ற அடிப்படையில் எப்படி இவ்வளவு சீரியஸான நடவடிக்கை எடுத்தாங்க? இதுதான் எங்களுடைய முதல் கேள்வி. இந்த கேள்விக்கு எங்களுக்கு இன்னும் விடை தெரியலை. இது மக்களுக்கும் தெரியணும், இந்த குடும்பத்துக்கும் தெரியணும், இந்த உலகத்துக்கே தெரியணும். ஏன் நிக்கிதா பொய் புகார் அளித்தும் ஒரு சாதாரண ஒரு குற்ற வழக்கில் இவ்வளவு பெரிய நடவடிக்கை ஏன் எடுத்தாங்க? அப்போது இதுக்கு பின்னாடி இருக்க டிஎஸ்பிக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்றத விசாரித்து அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணணும்னு சொல்லி சிபிஐ தரப்புக்கு நாங்கள் குடும்பத்தினர் சார்பாக நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, இவங்க நாலு பேர் நவீன்குமார், பிரவீன் குமார் பிரவீன்குமார், அருண், வினோத், இவங்க நாலு பேர் அடிச்சிருக்கிறாங்க.
வினோத்குமார்.
அவங்களுக்கான நிவாரணம் இன்னும் வழங்கப்படாமல் இருக்குது. அன்றைக்கி நீதிபதி அவர்கள் இவங்களுக்கு தனியாக வந்து பதினஞ்சு லட்சம் உத்தரவும் கொடுத்தாங்க. ஆனால் அரசு வழக்கறிஞர் குறு குறுக்கிட்டதுனால அதை கொடுக்கல. இவங்களுக்கும் அடிபட்டிருக்கிறாங்க, இவங்க வேதனை அனுபவிச்சிருக்கிறாங்க. இப்போ அருண் அருண் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் இருக்கிறாரு. அவர் ஆட்டோவில் யாருமே ஏற மாட்டேங்கிறாங்க. அவர் ஆட்டோ ஓட்டுறதுல ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறாரு. இந்த பகுதியில் அவர் அடிபட்டதுனால இவர் திருடிருப்பாரோன்னு நினச்சிக்கிட்டு அதில் ஏற மாட்டாங்க. இப்போ அவர் நிரபராதின்னு தெரிய வந்திருக்குது. இப்போ அந்த ஆறு மாதம் இழப்பீடு என்ன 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 இவங்க மாவு விற்று தொழில் பிழைச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வருமானமே மாவு விற்கிறது மட்டும்தான். இவர் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தார். இப்போது இந்த மாவு விற்கிற தொழிலில் அடிபட்டு போச்சு, யாரும் வாங்க வரமாட்டேங்கிறாங்க. அஜித்குமார் திருடிருப்பாரோ அப்படின்னு நினச்சி இந்த இழப்பீடு எங் எங்கே போய் இவங்களோட இழப்பீடு கேட்குறது?
காது சவுந்து.
காது சவ்வு ஒருத்தர் பிரவீன்றவருக்கு காது சவ்வு கிழிஞ்சிருக்குது, ஆப்ரேஷன் பண்ணுற நிலைமையில இருந்தார். அவர் வந்து ஓபி பார்த்துட்டு இப்போது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறார். இன்ன வரைக்கும் வந்து அவர் காதுக்கு பிரச்சனை இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த இழப்பீடுலாம் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சாகணும், மரியாதை கிடைச்சாகணும். யாரெல்லாம் வந்து திருட நினச்சாங்களோ அஜித்குமார் திருடப்படலை அப்படின்றது தான் ஒரு சாவுக்கு பின்பா பின்னாடியும் அவங்களுக்கான மரியாதை வழங்கப்படணும். ஒருத்தர் இறந்தாலும் கூட அவர் இறந்ததுக்கு பின்னாடியும் கூட அவர் திருடலை அப்படின்ற மரியாதை, அவர் நேர்மையானவர் அப்படின்ற மரியாதை அவருக்கு கொடுக்கப்படணும் அப்படின்றதுக்காகவும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்போ
தொடர்ந்து வந்து குற்றம் சொல்லிக்கிட்டே
அது சிடிஆர் ரிப்போர்ட் மூலமாகவும் கால் டீட்டெயில்ஸ் மூலமாகவும் யார் யாரெல்லாம் சந்திச்சுக்கிறாங்க பார்த்துக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை சிபிஐ தரப்பு தான் விசாரித்து சொல்லணும். சிபிஐ தரப்பு விசாரித்து சொல்லணும். இதுவரையும் அவங்க பண்ணதில் எங்களுக்கு திருப்தி இருக்குது. ஆனால் இதையும் பண்ணணும்னு நாங்கள் கேட்குறோம். அது மட்டும் இல்லைங்க, அஜித்குமாரோட செல்ஃபோன் எங்கே? எங்களோட முக்கியமான கேள்வி, அஜித்குமாரோட செல்ஃபோன் எங்கே?
சட்டம் எங்க?
மூன்று மூன்று காவலர்களோட செல்ஃபோனை வந்து விசாரித்து வாங்கியிருக்கிறாங்க. மற்ற மற்ற காவலர்களோட செல்ஃபோன் எங்கே? அதில் வீடியோ எடுத்தார் ஒரு காவலர் வந்து அஜித்குமாரை கூட்டிகிட்டு போனதுலேருந்து அவர் எந்தெந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாரோ எல்லா இடத்துலையும் அந்த செல்ஃபோனில் அவரே படம் பிடிச்சிருக்கிறாரு. அப்போ அதை எடுத்தாலே அந்த வீடியோவில் இருக்க ஆதாரங்கள் எல்லாம் மொத்தமாக வெளியில் வந்துடும். எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் வைஸாக இன்னும் வந்து கேஸு ஸ்ட்ராங் ஆகும். ஏற்கனவே கேஸ் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இன்னும் அது ஸ்ட்ராங் ஆகும். அப்போ அதெல்லாம் எங்கே? இவங்களோட செல்ஃபோன் எங்கே? பிரவீன் தானே?
பிரவீன் இது
பிரவீன் யார் யார்? பிரவீன், அழகு பொண்ணு, அஜித்குமார், இவங்களோட செல்ஃபோன் எங்கே போச்சு?
அழகு பொண்ணு அழகு பொண்ணு அஜித்.
இது ஏன் வந்து ப பட்டியலில் இல்லை? இதுவரை நூற்றி ரெண்டு ஆவணங்களும் நூற்றி மூணு சாட்சிகளும் சேர்த்துருக்குறாங்க. இந்த செல்ஃபோன்லாம் எங்கே போச்சு?
அதே மாதிரி அந்த பொய் புகார் கொடுத்த நிகிதா மேலே வந்து இது வழக்கு
க கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும் சார், கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். இப்போ உயிர் போயிருக்காதுல்ல, நிக்கிதா போய்கிட்டு சாப்பிட்டுட்டு யோசிச்சுட்டு திருப்பி வந்து புகார் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? போய் பிளான் பண்ணிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆஃப்டர் தாட்னு சொல்லுவாங்க. போய் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை கொடுக்க வச்ச நபர் யார்? இதை கொடுக்க வச்ச நபர் யார்?
கொஞ்சம் சொன்னாங்க.
நிக்கிதாவை இந்த நகை கிடச்சிட்டா ஆளுக்கு பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு நபர் சொல்லியிருக்கிறாரு. அந்த நபர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? இது எங்களோட கேள்வி. அஜித்குமார் திருடி இருக்கலாம், அந்த நகையை நீங்கள் கைப்பற்றுங்க, ஆளுக்கு பாதி பிரிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நபர் சொல்லியிருக்கிறாரு. அந்த நபர் மேலே என்ன நடவடிக்கை?
கண்டிப்பாக எடுக்கணும்.
இது நீ- நீதிபதிட்ட முறையிட்டிருக்கீங்களா? அந்த இது அஹ் இது உண்டான
இல்லை, இந்த சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணி பெண்டிங்கில் இருக்கிறதுனால எங்களால் அடுத்த கட்டமாக எதுவுமே செய்ய முடியாத நிலமையில இருக்கிறோம்.
இது அதே மாதிரி இந்த எவிடன்ஸ், எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் சொல்கிறீங்கல்ல, இதுக்கும் வந்து நீதிபதிட்ட முறையிட்டிருக்கீங்களா?
ஆமாம்,
அந்த
இல்லை, எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த சார்ஜ் ஷீட் கிடச்சாதான் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நடவடிக்கை எடுக்க முடியும். அதே போல் ஒவ்வொரு வாய்தாலையும் சிபிஐக்கு வந்து நிறைய கால அவகாசம் கொடுத்தாங்க. உயர்நீதிமன்றம் வந்து நிறைய கால அவகாசம் கொடுத்தாங்க. இந்த வழக்கையும் சேர்த்து விசாரித்து முடிங்கன்னு சொல்லிட்டு. இப்போ தான் ஒரு ஏழு எட்டு மாதம் கழிச்சு தான் இந்த திருட்டு வழக்கில் இப்போ தான் அந்த நடவடிக்கையை சொல்லியிருக்காங்க சார். இந்த திருட்டு வழக்கு எப்பயோ போட்டாங்க. இந்த முந்நூற்றி மூணுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்ற வழக்கு எப்போயோ ஃபைல் பண்ணிட்டாங்க. நேற்று தான் அதில் முதல் முறையாக அஜித்குமார் திருடலை, அஜித்குமார் மே மேலே சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை, இதை நாங்கள் வழக்கை க்ளோஸ் பண்ணுறோம், தொண்ணூறு பக்கம் அறிக்கையை தாக்கல் பண்ணுறோம்னு சொல்லி நேற்று தான் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இந்த குடும்பத்துக்கு இப்போ தான் பெரிய ஆறுதல் தந்திருக்கு.
மனித உரிமை மீறல் நடந்திருக்கு. காவல்துறை மேற்கொண்ட சீர்திருத்தங்களை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
கண்டிப்பாக சீர்திருத்தம் பற்றி இன்னும் சொல்லலை, நம்ம அதை பேசணும் சார். சார், இந்த கொலை வந்து நம்ம நாட்டில் ஜனநாயகம், சட்டம் அப்படின்ற விழிப்புணர்வு மக்களுக்கும் காவல்துறைக்கு இருந்திருந்தால் இந்த கொலை நடந்திருக்காது. ஒரு கண்ணு முன்னாடி ஒருத்தரை ஆறு ஆறு பேர் போட்டு அடிக்கிறாங்க.
ஏன் ஒருத்தரும் கேட்க வரல, இந்த பகுதியில் ஏன் கேட்க வரல அப்படின்னா, சிவகங்கை, கிருஷ்ணகிரி இது போன்ற பின்தங்கிய மாவட்டங்களில் சட்டம் சார்ந்த அறிவே மிக குறைவாக இருக்குது பொதுமக்களுக்கு. அடிக்கக்கூடாது. ஒரு நபர் கைது பண்ணால், ஒரு போலீஸ் வந்து ஒரு நபரை கைது பண்ணால் அவர் கைது ஆக மறுக்கிறார் அப்படின்னா அதுக்கு உண்டான ஃபோர்ஸை மட்டும்தான் பயன்படுத்தணும். அப்பையும் அதுக்கு உண்டான ஃபோர்ஸை மட்டும்தான் பயன்படுத்தணே தவிர அடிக்கக்கூடாது. அடித்து விசாரணைக்கிறது எங்கேயுமே இல்லை. நாங்கள் பொதுவாக எங்கள் சீனியர் பாப்பா மோகன் சார் சொல்கிற மாதிரி காவல்துறையில் எல்என்டோவை தனியாக பிரிக்கணும், விசாரணை முகமைகளை தனியாக பிரிக்கணும். இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு தனியாக பவர், எல்என்டோவுக்கு தனி பவர் கொடுத்தாதான். ஏன்னா காவல்துறைக்கு பிரச்சனை பிரவ ஒரு சில அழுத்தங்கள் இருக்குது. அவங்களே எல்லா வேலையும் பார்க்க வேண்டி இருக்குது. பந்தோபஸ்து போய் கொடுக்கணும், போய் கோர்ட்டுக்கும் போய் சாட்சியை கூட்டிகிட்டு போகணும், வழக்கையும் பதிவு பண்ணணும், விசாரிக்கவும் செய்யணும். இதில் மேலதிகாரிலேருந்து அழுத்தம் வேறு வருது. இப்போ உதாரணத்துக்கு அன்றைக்கி வந்து நிக்கிதா வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தப்போ காவல் நிலைய வா வாசல்லே வச்சு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அவரோட இன்னொரு நபர் வந்து கூட போயிருக்கிறார். நீங்கள் பேட்டி கொடுங்க, இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கூட இருந்து தவறாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நிக்கிதாவும் எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும் சொல்லியிருக்காங்க. அது சாட்சியை சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு நான்காவது கூடுதல் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி அவர்கள் இங்கே வந்து விசாரணை அதிகாரியாக உயர்நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் விசாரிக்கும் போது, திருப்புவனம் அரசு பங்களாவில் வச்சு விசாரிக்கும் போது சாட்சிகள் அதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. எப்படி வந்து நிக்கிதா வந்து இவங்களை தூண்டி விட்டு நடவடிக்கை எடுக்க வச்சாங்க, டிஎஸ்பி எப்படி வந்து உடனே இன்ஸ்பெக்டர் இருக்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் விசாரிக்க போகிறாங்க, ரமேஷ் சார் விசாரிச்சுட்டு போகிறாரே, பொய்யா தவறாக உண்மையான எஸ்ஐ விசாரிச்சுட்டு இருக்காங்களே, அவங்கள ஃப்ரீயாக விசாரிக்க விட்டுருக்கலாம்ல, நீங்கள் எதுக்கு டிஎஸ்பி வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் போய் தனிப்படையை போய் அங்கே விசாரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, எதுக்கு அவங்கள எடுத்துகிட்டு போய் விசாரிக்கிறாங்க? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் சார், இவங்க நைட் நைட் ரெண்டு மணிக்கு, அதிகாலை ரெண்டு மணிக்கு புகார் கொடுத்துருக்குறாங்க சார். நாலு பக்கத்துக்கு விரிவான புகார், யார் யாரெல்லாம் அடித்தாங்க, எப்படி அடித்தாங்கன்னு புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார் எங்கே சார்? அந்த புகார் இன்னும் கைப்பற்றப்படலை, அந்த புகாரை வழக்கில் சேர்க்கப்படலை. நாங்கள் தான் உயர்நீதிமன்றத்தில் டைப் செட்டில் வச்சு அதை வந்து மாண்புமிகு ஃபோர்த் ஏடிஜே முன்னாடி மார்க் பண்ணியிருக்கோம். அந்த ஆவணத்தை நாங்கள் மார்க் பண்ணியிருக்கோம். அந்த புகார் ஏன் வந்து இன்னும் இல்லை? அந்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் இன்றைக்கி ஆறு பேர் உள்ளே போயிருப்பாங்க இல்லையா? இல்லைன்னா யோசிச்சு பாருங்களேன், அந்த இது வெளியில் வரலைன்னா இதே இன்ஸ்பெக்டர் தான் ஐஓ வந்திருப்பாங்க. இந்த டிஎஸ்பி யார் அடிக்க சொல்லி கொல்ல சொல்லி உத்தரவு போட்டாரோ அந்த டிஎஸ்பி தான் அதிகாரியாக இருந்திருப்பார். அக்யூஸ்டு ஒருவேளை அஜித் உயிரோடு இருந்தால் அக்யூஸ்டாக இருந்திருப்பார். அப்போ இந்த அநீதிக்கெல்லாம் யார் காரணம்? மனித உரிமை சார்ந்த சட்டம் சார்ந்த அறிவு நம்ம பகுதி மக்களுக்கு, நானும் திருப்புவனம் பகுதியை சேர்ந்தவன் தான், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சட்டம் சார்ந்த அறிவே இல்லை. அடிக்கக்கூடாதுங்க, இப்படி அடிக்காதீங்க, ரிமாண்ட் கூட பண்ணுங்க, விசாரிங்க சார் கூட்டிகிட்டு போய் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட ஆள் முன் வரல. ஏன்? சக்தீஸ்வரன் ஒரு ஒரு ஆள் தனியாக போராடி இருக்குது.
சார் சொன்னாங்க திருப்புவனம் இருக்கிறாங்க, வந்து இந்த வழக்கு ஃபாலோ அப்லன்னு சொல்லி சொன்னாங்க.
தண்ணி கொடுங்கன்னு ஒரு சில ஊழியர் சொல்லியிருக்கிறாங்க. சார் தண்ணி கொடுங்க சார் அவங்களுக்கு அப்படின்ட்டு. தண்ணியை ஒரு மூடியில் ஊற்றி மிளகா பொடியை ஊற்றி கொடுத்தா என்ன அர்த்தம்?
சொல்லுறேன்.
அப்போ இன்றைக்கி நாங்கள் இன்னும் வருத்தப்படுறோம், அந்த காவலர்களுக்காக வருத்தப்படுற குடும்பம் இது. அந்த காவலர்கள் இன்றைக்கி அடிச்சுட்டு உள்ளே இருக்கிறாங்க. அப்போ அப்பேற்பட்ட குடும்பம் இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் வருத்தப்படுறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களும் வருத்தப்படுறாங்க. எதுக்கு இந்த நிலைமை? காவலர்களுக்கும் ஏன் இந்த நிலைமை? அவங்க சட்டப்படி விசாரிச்சிருந்தாங்கன்னா இந்த நிலைமை வந்திருக்குமா? வந்திருக்காது. இந்த பத்து காவலர்களோட சேர்ந்து விசாரித்த உயர் அதிகாரிகள் யார்? நிக்கிதாவோட தொடர்பில் இருந்த நபர்கள் யார்? பொய் புகார்கள் அளித்தவங்க மேலே உறுதியான நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இதுதான் எங்களோட கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் இதுவரையும் விசாரித்த சிபிஐ மாண்புமிகு நீதிபதி அவர்கள், மூத்த வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அது மாதிரி இவங்க அரசு தரப்புல இருந்து காம்பன்சேஷன் கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த இது அவருக்கு வேலை ப்ளஸ் வந்து இடம்லாம் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் வந்து சேர்ந்துருச்சுங்களா?
இல்லை, இடம் வந்துருச்சு, அந்த இடத்த வந்து வந்துட்டாங்க. அந்த இடத்த பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு இருக்குது.
ம்.
இவங்களுக்கு சாட்சிகளுக்கு வந்து ஆறு பேருக்கு வந்து விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் கொடுத்துருக்காங்க. வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா உட்பட எல்லாருக்கும் வந்து சாட்சிகள் பாதுகாப்பு சட்டத்தில் நாங்கள் வந்து மாண்புமிகு பிடிஜே சிவகங்கை அவர்கள்ட்ட அப்ளை பண்ணி அந்த அடிப்படையில் இப்போ சாட்சிகள் வந்து பாதுகாப்புக்கு இருக்கிறாங்க. அதனால் அதில் உத்தரவே சொல்லியிருக்கிறாங்க, நேருக்கு நேரம் சந்தி சந்திச்சிக்க கூடாது அப்படின்ட்டு. இந்த நிலமையில எப்படி சார் அந்த இடத்துக்கு போயிட்டு வர முடியும்? அது வந்து தனியாக இருக்குது, யாருமே இல்லாத ஒரு காடு. அந்த நிலைமைக்கு போகிறோம் இல்லை. வேலைகள் வந்து நாங்கள் வந்து அருகில் மடப்புரம் கேட்டிருந்தோம். அமைச்சர் பெரியகருப்பன் அவர்களும் நேரில் வந்து சந்தித்து இவருக்கு இங்கே லோக்கல்லையே வந்து வேலை வாங்கி தரதா உறுதி அளிச்சிருந்தாங்க, பேட்டியும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது கிடைக்காத நிலைமையில வேறு வழி இல்லாமல் இப்போ மதுரைக்கு வந்து தனியாக போயிட்டு வந்துட்டுருக்காரு. இப்போ அம்மா மட்டும் ஒரே ஆளாக வீட்டில் இருக்கிறாங்க.
மதுரை மதுரைனா அந்த அவங்க கொடுத்த வேலை ஆ போயிட்டு
மதுரை ஆவின் நிலையத்தில் இப்போ பணிக்கு போயிட்டு வந்துட்டுருக்காரு. பகல் ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டுருக்காரு. இப்போ தனியாக தான் இருக்கிறாங்க. காவலர்கள் வந்து இப்போது காவலில் இருக்கிறாங்க. சாட்சி சொல்ல வரும்போது இவங்க கூட்டிகிட்டு வரணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சாட்சிகள் பாதுகாப்பு சட்டங்களை உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த நிலைமையில் பெயில் வந்து ஆனால் எல்லா இது வரைக்கும் ராஜா, சங்கர் மணிகண்டன், பிரபு, கண்ணன், எல்லா ஆனந்து, டிஎஸ்பி உட்பட எல்லாரும் போட்ட மனு வந்து கிட்டத்தட்ட தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. உயர்நீதிமன்றத்துலையும் அதை உறுதி செஞ்சு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதில் காரணம் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து மிக மிக சட்ட அறிவில்ல சட்ட அறிவு குறைவான ஏழைப்பட்ட தெரியாத ஒரு மக்கள், இவங்களை வெளியில் விட்டால் இவங்க சாட்சிகளை தெளிவாக கலைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் நீதிபதி அவர்கள் உத்தரவு போட்டு இவங்க லாங் நீண்ட நாட்கள் சிறையில் இருந்தாலும் இவங்களை வெளியில் விடக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதை தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் எங்கள் தரப்புலையும் மாலதி அம்மா தரப்பில் அப்ஜெக்ஷன் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். இவங்க கண்டிப்பாக வெளியில் வந்துட்டாங்கன்னா இந்த வழக்கு கிடையாது சார். இவங்க பெயிலில் வந்தாங்கன்னா இந்த வழக்கு கிடையாது, கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. உறவினர்கள் மூலமாகவோ அவங்களோட சொந்தக்காரங்க மூலமாகவோ அல்லது வந்து ஒரு சங்கங்கள் மூலமாகவோ, பேர் சொல்ல விரும்பல, அந்த சங்கங்கள் மூலமாகவோ பே பேசி இவங்க மாற்றுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவங்க உறுதியாக இருந்ததுனால அவங்க தோற்று போயிட்டாங்க. அந்த முயற்சியை அவங்க இன்னும் எடுக்கக்கூடாது அப்படின்னா அவங்க பிணையில் வரக்கூடாது அப்படின்றதுல நாங்கள் உறுதியாக இருக்கோம். நாங்கள் தொடர்ச்சியாக எங்களோட தரப்பு அப்ஜெக்ஷனை உறுதியாக எடுத்து வைப்போம்.
வேற எதுவும் மறைமுகமான மிரட்டல் மிரட்டல் இருக்கா?
சாட்சிகளுக்கு எதுவும் மறைமுகமாக எதுவும் மிரட்டல் வந்திருக்கா இப்போ வரைக்கும் எதுவும் பண்ணியிருக்காங்களா எதுவும்?
இல்லை, அந்த மாதிரி இல்லை, நேரடியாக வந்து இது வரைக்கும் இல்லை. ஏன் அப்படின்னா நாங்கள் சாட்சிகள் பாதுகாப்பு சட்டத்தில் போலீஸ் வந்து உத்தரவு வாங்கியிருக்கிறோம். போலீஸார் வந்து கூடயே இருக்கிறாங்க, பாதுகாப்புக்கு ஆள் இருக்கிறாங்க. ஒருவேளை ஆள் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நேரடியாக வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. அவங்க உறவினர்கள் மூலமாகவும் குடும்பத்தினர் மூலமாகவும் சென்டிமெண்ட்டாகவும் கூட அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி மறுத்துட்டு இந்த பணமோ இந்த இதோ முக்கியம் கிடையாது, அஜித்குமார் கொலைக்கு நீதி கிடைக்கணும், அஜித்குமார் திருடன் அல்ல அப்படின்றது இந்த உலகத்துக்கே தெரியணும், நிக்கிதா மேலேயும் உயர் அதிகாரிகள் மேலேயும் சம்மந்தப்பட்டவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். இதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் சட்ட ரீதியான போராட்டங்களை முன்னெடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி மக்கள் அன்றைக்கி போராடி இந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வந்தாங்க. சார், இதுக்கு முன்னாடி சொல்கிறாங்க சார், இந்த பகுதியில் ஆறு பேரை இதே மாதிரி அடித்து கொண்டதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஒரு எஸ்ஐ கூட இறந்துருக்கதா கூட சொல்கிறாங்க. அந்த வழக்கெல்லாம் மூடிட்டாங்க, அந்த வழக்கில் வந்து நடவடிக்கை எடுக்கலை, அந்த ஆறு பேரை காப்பாற்றிருந்து அஜித்குமார் செத்திருக்க மாட்டாருன்னு இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் பயப்படுறாங்க, வெளியில் வந்து சொல்கிறதுக்கு, சாட்சி சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க. இப்போவுமே வந்து அஜித்குமார் குடும்பத்தோட இந்த பகுதி மக்கள் பேசுகிறதுக்கும் பழகுறதுக்கும் பயப்படுறாங்க. மாவு வாங்குறது கூட ஒரு பயம், அச்ச உணர்வு இருக்குது. இந்த வழக்கில் வந்து சாட்சியை சேர்த்துருவாங்களோ, நம்ம கோர்ட்டுக்கு போகணுமா, காவலர்களுக்கு எதிராக நம்ம சாட்சி சொன்னால் இந்த ஊரில் நம்ம வாழ முடியுமா அப்படின்ற எண்ணம் வந்து இந்த பகுதி மக்களுக்கு நிறையவே இருக்குது. அதெல்லாம் உடச்சி மக்கள் வந்து தைரியமாக முன் வரணும். எல்லாரும் வந்து சகஜமாக வந்து மீண்டும் இந்த குடும்பத்தோட பழகணும்னு சொல்லி நான் பொது பொதுமக்களுக்கும் கோரிக்கை வச்சுக்கிறேன்.
Thank you sir, thank you, thank you,
இறுதி தீர்ப்பு எப்போ வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
சார், இன்றைக்கி தொடங்கினா கூட மூணு மாதத்தில் டே டு டே ட்ரையல் நடத்தணும் சார். மிக விரைவாக எக்ஸ்பீடியன்ட்னு சொல்லி ஏற்கனவே ஹைகோர்ட் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் இப்போ சாத்தான்குளம் வழக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நடத்துகிறாங்க. அப்படி இருந்துமே முடிக்க முடியாத சூழ்நிலை நிலவுது, விசாரணை நின்றுக்கிட்டே போகுது. அப்படின்னா இன்னும் ஐந்து மாத கட்டத்தில் முழுமையாக அந்த தீர்ப்பு வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லி எங்கள் குடும்ப சார்பாக கேட்டுக்கிறேன்.
Thanks.
ஒரே ஒரு நிமிஷம்.
thank you, thank you.
என் தம்பி சக்தி இல்லைன்னா இன்னைக்கு நானும் என் பையனும் இல்லை, என் மகனுக்கு இவ்வளோ நீதி கிடச்சிருக்காது. நல்லா இருக்கணும் ஆயுளோட என் தம்பி நல்லா இருக்கணும்.